கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். உங்கள் வாழ்க்கையில் சில காரியங்களை நீங்கள் சாதிக்கும் பொழுது, நான் கடினமாய் உழைத்தேன், நான் இப்படி செய்தேன், அப்படி முயற்சி செய்தேன் என்று அந்த வெற்றிக்கு சாதனைக்கு சில காரணங்களை நீங்கள் சொல்லுவீர்கள். உலகத்தில் எல்லா மனிதர்களும் சாதிப்பதற்கு ஆண்டவர் ஒரு காரணத்தை வைத்திருக்கிறார். அந்த காரணத்துக்கு பெயர் கிருபை. உங்களை ரட்சித்தது தேவ கிருபை. ரட்சிப்பே தேவ கிருபையினால் தான் வரும் என்றால் அதை சார்ந்து வருகிற சகலமும் அந்த கிருபையினால் தான் வரும். ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்களை செய்ய முடியாதபடி, சாதிக்க முடியாதபடி தவித்து கொண்டிருக்கிறீர்கள். எப்படித்தான் செய்ய போகிறேன் என்று பதறிக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரே ஒரு நற்செய்தி உங்களுக்கு சொல்லுகிறேன். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று வேதம் சொல்லுகிறதே. அவ்வளவு பெரிய ரட்சிப்பையே ஆண்டவர் கிருபையாய் கொடுப்பார் என்றால், நீங்கள் இப்பொழுது சந்திக்கவிருக்கிற அந்த சவால்களுக்கும் தேவன் கிருபை தருவார். என்னால் எதிலுமே நான் முயற்சி செய்வதற்கு என்னிடத்தில் தகுதியே இல்லை என்று சொல்லுகிறீர்களா? தகுதி இல்லாத உங்களுக்கு ஆண்டவர் கிருபையை தருகிறார். அந்த கிருபையை மாத்திரம் விசுவாசிக்கும் பொழுது சாதனைகள் உங்கள் வாழ்க்கையில் வந்து சிறந்த வெற்றியை உங்களுக்கு தரும். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், என்னால் உண்டானதல்லப்பா, இது உம்முடைய கிருபை, உம்முடைய ஈவு, உம்முடைய கிருபையை நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணும் என்று சொல்லுங்கள். அந்த காரியத்தை துவங்கி அதை முடிக்கிற வரைக்கும் கர்த்தருடைய கிருபை உங்களை காத்து நடத்தும். கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கும். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, அன்பின் ஆண்டவரே, பாவிகளாய் இருந்த எங்களை ரட்சித்தது உம்முடைய சுத்த கிருபை. ரட்சிப்பையே கொடுத்த தேவன் இந்த புவி வாழ்வில் உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான சகலவற்றையும் அதே கிருபையை கொண்டு நீர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீரப்பா. இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்றைக்கு எங்களால் முடியாது என்று உம்மிடத்தில் ஒத்துக்கொள்கிறோம். உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யட்டும். எந்தெந்த காரியங்கள் எல்லாம் தங்களால் முடியாது, இனிமேல் என் பலத்தினால் முடியாது என்று உம்முடைய பிள்ளைகள் தங்களை சரண்டர் பண்ணுகிறார்களோ அந்த காரியத்தில் உம்முடைய கிருபை அவர்களை தாங்கட்டும். உம்முடைய கிருபை காரியங்களை முடிக்கட்டும். இந்த நாள் முதல் ஒரு விசேஷித்த கிருபை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆசீர்வதிங்கப்பா, வழி நடத்துங்க. முடியாதவைகளை முடித்து வைக்கிற கிருபைக்காக நன்றி. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்களால் உண்டானதல்ல தேவனுடைய ஈவு என்ற வார்த்தையை இன்றைக்கெல்லாம் விசுவாசியுங்கள். என்னாலே முடியாது, உம்முடைய கிருபை இதை முடிக்கட்டும் என்று சொல்லுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.